குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, குபேரருக்கு உகந்த நாள், குருவுக்கு உகந்த நாள். ஈஸ்வரர் கோயிலுக்கு போய் ஈஸ்வரரை தரிசனம் பண்ணுங்க. போய்ட்டு தட்சிணாமூர்த்தியாக இருக்கிற இதுக்கு கொண்டக்கடலை மாலை வாங்கி கொடுப்பாங்க, இல்லாட்டினா தரிசனமாவது பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கு வந்து அஷ்டமி திதி வந்து நவமி திதி இன்றைக்கி, ஆனால் அஷ்டமின்னு போட்டிருக்கு. அறிவில்லாத கோபம் அசட்டுத்தனம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 3ஆம் தேதி. இன்றைக்கு நம்ம எதுவும் இது பண்ண வேண்டாம். இன்றைக்கு வந்து நம்ம நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ரொம்ப ஒரு அம்மனுக்கு உகந்த நாள், முக்கியமான ஒரு நாள். அமைதியை விட மேலான ஆனந்தம் வேறு எதுவும் இல்லை. நாளைக்கு வந்து தசமி திதி, வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு உகந்த நாள். அதனால் ராகு காலத்தில் போய் எல்லோரும் விளக்கு போடுறவங்க போடுவாங்க. அப்புறம் நான் இன்னொன்று வந்து இன்றைக்கு வந்து வீட்டில் வந்து செல்வ வளம் கொழிக்க செய்யும் நான் செடிகள்னு சொல்லியிருந்தேன், ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அருகம்புல், மணி பிளான்ட்டு, செம்பருத்தி செடி, துளசி செடி, வெற்றிலை செடி, மாவிலை. மாவிலை வீட்டுக்கு வந்தாலே அத்தனை செல்வங்களும் வீட்டுக்கு வந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இது. அதனால் நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் கட்டாயம் ஏதோ ஒரு இது பண்ணுங்கள். உங்களால் முடிந்த பொழுது நான் சொல்லியிருக்கேன், செடிகளுக்கோ மரங்களுக்கோ தண்ணி ஊற்றுங்க. அதே மாதிரி பறவைகளுக்கு அன்னமிடுங்கள்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதையும் நீங்கள் செய்யுங்க. நேரம் காலம் சரியில்லைன்னா காலபைரவரை வணங்குன்னு சொல்லியிருக்கேன். தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து எல்லாமே இப்போ வைகாசி விசாகம் வரப்போகுது. நாளைக்கு வந்து முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள். நீங்கள் வந்து சித்திரை வைகாசி 3ஆம் நாள் வாசவி நாளைக்கு. அதனால் வந்து ரொம்ப நாளைக்கு விசேஷமானது. அம்மன் எல்லாமே இப்போ வைகாசி விசாகம் எல்லா கோவில்லையுமே நடந்துக்கிட்டு இருக்குது. தேர் திருவிழா வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் கோவில்லையும் சிவன் கோவிலில் எல்லா கோவில்லையுமே ரொம்ப விசேஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நான் வந்து ஒரு இது கொடுத்துருந்தேன். அதாவது வந்து அதாவது வறுமையில் வாடும் பொழுது, அதாவது குபேரரே ஒரு நேரத்தில் வறுமையில் வாடுறாரு. அப்போ வந்து சிவபெருமானும் குபேரரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அப்போ சொல்லும்போது லக்ஷ்மி தேவியை நினைத்து அந்த ஒரு சிவபெருமானால் வகுத்து கொடுக்கப்பட்ட அந்த யந்திரம் கோலம். ஏற்கனவே அந்த குபேர லக்ஷ்மி இன்றைக்கு வியாழக்கிழமைங்கிறதுனால தான் அது ஞாபகம் வருது. அதில் வந்து மொத்தம் வந்து 6 கட்டம் போட்டிருப்பாங்க. எந்த பக்கம் கூட்டினாலும் 72 வரும். 3 3 6 கட்டம் சதுரமாக போட்டுக்கோங்க. மொத்தம் 9 கட்டம் இருக்கும். ஃபஸ்ட்டு கட்டத்தில் 27, ரெண்டாவது கட்டத்தில் 20, மூணாவது கட்டத்தில் 25, அதுக்கு கீழே 27 கீழே 22, 20க்கு கீழே 21, 24, 20க்கு கீழே 24, 25 கீழே 26, அதுக்கு கீழே 22 கீழே 23, 24 கீழே 28, 26க்கு கீழே 21. அந்த கோலமும் உங்களுக்கு தெரியும். அதாவது லக்ஷ்மி குபேர பூஜைக்குரிய கோலம். இதை வந்து எந்த பக்கம் கூட்டினாலும் 72 வரும். அந்த 2 7ஐயும் கூட்டினா 9 வரும். அது வந்து சக்திக்குரிய அம்சத்தினோட நம்பர் வந்து 9. 9 நவராத்திரிகள் 9 இதுன்னு குறிக்கிறது. அதனால் இந்த கோலத்தை, இந்த யந்திரத்தை வரைஞ்சி சாமி முன்னாடி வரைஞ்சி அந்த நம்பரை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுனீங்கன்னா வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை, வியாழக்கிழமை சாயங்காலமும் சரி வெள்ளிக்கிழமையும் சரி நீங்கள் வழிபாடு பண்ணுனீங்கன்னா எப்பொழுதுமே மீண்டும் குபேரர் அந்த லக்ஷ்மியை நினச்சி லக்ஷ்மி குபேர பூஜை செய்து அவர் வந்து மீண்டும் அந்த செல்வத்தை வாங்குறாரு. மறுபடியும் சொல்கிறேன், 27 20 25, 27 கீழே 22, 20 கீழே 24, 25 கீழே 26, 22க்கு கீழே 23, 24 கீழே 28, 26 கீழே 21. எந்த பக்கம் கூட்டினாலும் 72 வரும். இது வந்து லக்ஷ்மி குபேர யந்திரம். உங்களுக்கு வந்து ரொம்ப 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 சிறப்பான ஒரு இது. தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் இந்த இது வந்து இந்த மாத அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வந்து இது சாம்பிராணி போடுங்க. அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கு வந்து இது நாம் இதை மட்டும் செய்யுங்க. அதே மாதிரி முருகருக்குரிய நாளில் வந்து முருகருக்குரிய சற்கோண கோலம் போட்டு சரவணபவ மந்திரத்தை சொல்லி நாம் வணங்கலாம். சொன்னதையே என்னடா திருப்பி சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம வந்து நமக்கு என்ன தேவையோ அதுதான். நம்ம எல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறதுனால அதே மாதிரி கடன் அடைபடுறதுன்னு இருக்கிற மைத்ரேய முகூர்த்தம் இதை கொடுத்துருக்குறேன். அப்புறம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து அதை நீங்கள் வந்து தரிசனம் மட்டும் பண்ணுங்கள். நீ இருந்த இடத்துலையே அதனோட மந்திரத்தையோ சாமி பேரையோ நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருங்க. சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே அதனோட பலாபலன்கள் வந்து ரொம்ப விசேஷமானது.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உள்ள அதிபதியை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நேற்று வந்து உச்சமடைகிற ராசியை நாம் பார்த்தோம். அதே மாதிரி உச்சமடைகிற ராசியிலிருந்து ஏழாம் ராசியில் வந்து நீசமடையும் ஒரு ஒரு கிரகமுமே. அப்போ வந்து நீசமடைகிறது வந்து சூரியன் வந்து துலாத்தில் நீசமாவார். அதே மாதிரி சந்திரன் வந்து விருச்சகத்தில் நீசமாவார். அதே மாதிரி புதன் வந்து மீனத்தில் நீசமாவார். கன்னியில் உச்சமடைவார். அதே மாதிரி வந்து மகரத்தில் வந்து குரு நீசமடைகிறாரு, செவ்வாய் அங்கே உச்சமடையும். இங்கே வந்து கடகத்தில் வந்து புதன் இது குரு உச்சமடைகிறார், செவ்வாய் வந்து நீசமடையும். ஒவ்வொரு ஜாதகத்துலேயுமே ஆண் ஜாதகத்தில் வந்து மனைவினா சுக்கிரன், சுக்கிரன் வந்து நீசம் அடையக்கூடாது. அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய், செவ்வாய் வந்து நீசம் அடையக்கூடாது கணவன்ற ஒரு இது. அதனால் வந்து இது ஒவ்வொரு ராசியிலையுமே உச்சமடைகிற ராசிக்கும் ஏழாவது ராசியில் வந்து அது நீசமடையும் ஒரு ஒரு கிரகமுமே. சந்திரன் வந்து இங்கே ரிஷபத்தில் உச்சமடையும். இப்போ வந்து சந்திரனை வந்து உச்சம் அடைவார் அந்த இதில். அதுக்கு ஏழாவது ராசியிலே நீசமடைவார். இப்படி ஒவ்வொரு கிரகமுமே வந்து உச்சம் நீச்சம் அடையும். மூலத்திரிகோணங்கிறது வந்து இன்னும் ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனோட இது வந்து இந்த பலாபலன்களை நாம் பார்த்தோம். அடுத்து வந்து வருடங்கள் 60ஐயும் நம்ம பார்த்துருக்கோம். நாம் வந்து ஜாதகங்கிற ஒரு பொது பலனுக்கு ஒரு முன்னுரை எழுதலாம். முன்னுரை வந்து அதாவது ஜாதகங்கிற ஒரு வந்து ராசிகள் 12, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். கிரகங்கள் 9, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. யுகங்கள் 4, கிரேதா யுகம் 2, திரேதா யுகம் 3, துவாபர யுகம் 4, கலியுகம். வருஷங்கள் 7, பாரத வருஷம், கிம்புருஷ வருஷம், ஹரிவருஷம், இலாவங்கிருத்த வருஷம், ரம்ய வருஷம், ஐரணவத்த வருஷம், குரு வருஷம். இது ஜாதகத்தினோட ஒரு இது.
அப்புறம் சகாப்தங்கள் 8: பாண்டவ சகாப்தம், சாலிவாகன சகாப்தம், விக்ரம சகாப்தம், போஜராஜ சகாப்தம், கொல்ல சகாப்தம், ராமதேவ சகாப்தம், பிரதாபருத்திர சகாப்தம், கிருஷ்ணதேவராய சகாப்தம். அப்புறம் வருஷங்கள் 60 நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். நட்சத்திரங்கள் 27 பார்த்துருக்குறோம். அதே மாதிரி மீனம், மீனா அதாவது ஆண் ராசி பெண் ராசின்றதையும் நாம் வந்து பார்த்துருக்கோம். அதாவது காலபைரவர் வழிபாடும் நாம் இது பண்ணியிருக்கிறோம். காலபைரவர் வழிபாடு வந்து இது பெரிய புராணம் வந்து பெரிய புராணத்தில் ஒரு இது பார்க்கலாம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. அபிராமி அன்னையின் துணை. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழித்துணையே. இன்னொன்று வாழ்த்து. வாழ்க அந்தணர் வானவர் ஆயினும் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பூவினுக் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக் கருங்கமலம் அரண் அஞ்சாடுதல் கோவிலுக் கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக் கருங்கலம் நமச்சிவாயமே. இது வந்து ஒரு பைரவர் இதில் வந்து போட்டிருக்கு. அவ்வளவு ஒரு நல்லா இருக்குது. இதெல்லாம் படிங்க. உங்களுக்கு டைம் இருக்கும் பொழுது படிங்க. எல்லாமே ஒரு ஆன்மீக புக் வச்சு படிங்க, ஜோதிட புக் வச்சு படிங்க. வந்து அதே மாதிரி செய்யும் தொழிலே தெய்வம். பொழுதுக்கும் சாமி கும்பிடணுங்கிறதுல நம்ம செய்யும் தொழிலே தெய்வம். கோயிலுக்கோ வேலைக்கோ போயிட்டு வந்து நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் லேட்டாகிடுச்சி, வீட்டில் இங்கெல்லாம் ஒரே மழையாக இருக்குது, வீட்டை இது பண்ணிக்கிட்டு வர முடியல. அதனால தான் தினமும் உங்களை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். நான் எதையும் மிகைப்படுத்தியும் சொல்ல மாட்டேன், கீழாகவும் சொல்ல மாட்டேன். ஒரு நல்ல ஒரு ஆன்மீக புக்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது, அதை பார்த்து தான் ஒன்று சொல்லுவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், தினமும் உங்களை பார்க்கணுங்கிற ஆசை தான்.
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்கணும் இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், நாளை சந்திக்கலாம்.